நாளைய தமிழக முதல்வர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி ஏழைகளின் நாயகன் டிடிவி ஏழைகளின் நாயகன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி நாளைய தமிழக முதல்வர் டிடிவி நாளைய தமிழக முதல்வர் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இதோ நேமூர் பகுதிக்கு தாய் குலங்களை சந்திப்பதற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார். அன்பு வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்களை ஆதரித்து மாமரம் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கூறி மக்கள் செல்வர் மக்கள் செல்வர் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். உங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார். இரு கரம் குவித்து வந்து கொண்டிருக்கின்றார். சிரித்த முகத்தோடு பொன்மன செல்வர் புரட்சி தலைவரின் அவதாரமாக அம்மாவினுடைய ஆளுமையாக மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி. மைக் கொடுப்பா, மைக் கொடு, கேபிள் மைக் கொடு, கேபிள் மைக் கொடுப்பா, ஒயர் மைக், ஒயர் மைக், ஒயர் மைக் கொடு. மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் டிடிவி. அந்த மைக்கு கொடுப்பா.
தள்ளிங்க, கொஞ்சம் தள்ளிங்க.
எடையா போயிட்டு சொல்றேன் நான்.
பேசிட்டு கீழே வரப்பா, கீழே வர பேசிட்டு வர. வேற மைக் இருக்கா? கோவிந்தராஜ் மைக் இருக்கா? வந்துட்டு வந்து. ஹலோ ஹலோ, கொடையை கொஞ்சம் கீழே, கொடியை கொஞ்சம் கீழே இருக்கு. அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்வத்துடன் கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இந்த இடைத்தேர்தல் நேரத்தில் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக ஐயா ராமதாஸ் அவர்களின் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சி அன்புமணி அவர்களை வெற்றி சின்னமாகிய மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தேர்தல் ஒன்றும் பொது தேர்தல் இல்லை, இதில் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் கிடையாது. ஆனால் உங்களால் ஆட்சியில இருப்பவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக உங்களை ஏமாற்றி வருகின்ற இந்த திமுக ஆட்சிக்கு எச்சரிக்கை மணி அடிக்கின்ற விதமாக தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் உங்களை எல்லாம் ஏமாற்றி வருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கின்ற விதமாக, modi அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஐயா ராமதாஸ் அவர்களின் வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை நீங்கள் மாங்கனி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இடைத்தேர்தல்லாம் பொதுவாக ஆளுங்கட்சி ஜெயிக்கும்பாங்க. ஆனா ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் வெற்றி பெற்றேன் என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோல ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்கே நகர் தொகுதியிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே நடந்தது போல ஒரு சரித்திர சாதனையை நீங்கள் இங்கே விக்கிரவாண்டி தொகுதியிலே சகோதரர் அன்புமணி அவர்களை மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்வதன் மூலம் நிகழ்த்திட வேண்டும். காரணம், தேர்தலுக்கு முன்னாடி என்னென்னலாம் வாக்குறுதி சொன்னார் ஸ்டாலின் தெரியும். இளைஞர்களுக்கு, குறிப்பா முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு கல்வி கடனை எல்லாம் ரத்து செய்வோம்னு சொன்னார். செஞ்சாங்களா? அதுபோல ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன்னு சொன்னார். இந்த மூன்று ஆண்டுகள்ல எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை தந்திருக்கிறார்கள் என்று திமுக காரர்கள் இங்கே வந்தால் நீங்கள் கேட்கணும். அதுபோல விவசாயிகளுக்கு அவர்கள் கூட்டுறவு வங்கியில வாங்கிய கடனை எல்லாம் ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. நகை கடன்களை எல்லாம் ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. எவ்வளவு பேருக்கு ரத்து செய்திருக்காங்க? இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆறு ஆற்றுகள் ஆறுகளின் குறுக்கே தடுப்பணை கட்டி விவசாயிகளுக்கு நாங்கள் விவசாயத்திற்கு பயனளிக்கின்ற விதமாக செய்வோம்னு சொன்னாங்க. எத்தனை தடுப்பணை கட்டியிருக்காங்க? திமுக ஆட்சிக்கு வந்தாலே காவிரி பிரச்சனை வந்துடும். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இன்றைக்கு பாலாற்றுல அங்க ஆந்திராவில அணை கட்டு வாங்குறாங்க, தடுப்பணை கட்டு வாங்குறாங்க. அது மேல பெரியார் அணை பிரச்சனை.
திமுக கூட்டணி தானே காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகால. இந்திரா காந்தி அம்மாவோட கட்சியாகிய காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அதன் தலைவராக இருக்கின்ற சோனியா காந்தி அம்மையாரிடம் சொல்லி மேகதாது அணை கட்டாமல் தமிழ்நாட்டின் ஜீவாதாரத்தை பாதிக்காமல் செய்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் முன்வரவில்லை. ஆனா கூட்டணி தர்மம் என்கிற பேர்ல இங்க ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காகத்தான் அவர்கள் கூட்டணி வச்சிருக்காங்க. ஏற்கனவே இப்ப நாற்பது எம்பி ஜெயிச்சு போய் என்ன பண்ண போறாங்க? அங்க பார்லிமெண்ட்ல சென்ட்ரல் ஹால்ல உட்கார்ந்து டீ காஃபி தான் சாப்பிட முடியும். ஏன்னா ஆளுங்கட்சி நமது கூட்டணி ஆகிய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி தான் நடக்குது, கூட்டணி ஆட்சி. தமிழ்நாட்டில் நீங்க எங்களை வெற்றி பெற செய்யல, இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை நாங்கள் பெற்றுத் தருவோம். அதற்கு இந்த தேர்தலில் நீங்க மத்திய அரசின் திட்டங்களை பெற்றுத்தர ஏற்கனவே விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை modi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாம்பழ சின்னம். இன்னும் சொல்ல போனா அம்மா அவர்கள் காலத்தில் இருந்த ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்க திட்டம் இன்றைக்கு இல்லை. அதுபோல அம்மா உணவகங்கள் இல்லை. அதுபோல தொட்டில் குழந்தை திட்டம் இன்றைக்கு கேட்பாரற்று கிடக்கிறது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தர்றேன்னாங்க, அதையும் செய்யல. அதுபோல பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்வோம்னு சொன்னாங்க, அதையும் செய்யல. இன்றைக்கு மருத்துவர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், நெசவாளர்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியில ஏமாந்து போய் தான் இருக்கிறார்கள். தினம் ஒரு போராட்டம் நடப்பது தெரியும். போதாக்குறைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு போதை மருந்து விற்பனையின் சந்தையாக மாறிட்டு இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெய்லி ரெண்டு மூணு கொலை நடக்குது தமிழ்நாடு முழுவதும். அரசியல் தலைவர்கள் மாத்திரமல்ல, அரசு அதிகாரிகள் மாத்திரமல்ல, பொதுமக்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு கூலிப்படை ஆட்சி தான் இங்க நடக்குது. போதை மருந்து வியாபாரத்தால போதை மருந்து புழக்கத்திற்கு, கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்கத்திற்கு ஆளான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இன்றைக்கு கூலிப்படையில சேர்ந்து அவர்கள் இன்றைக்கு கைதாகிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்.
அவர்கள் வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் தீயவர்கள் கையிலே மாட்டிக்கொண்டு இன்றைக்கு கூலிப்படைகளாக மாறுகிறார்கள். எங்க பார்த்தாலும் செயின் அறுப்பு, செல்போன் திருட்டு, இதெல்லாம் ஈடுபடுறது பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான். காரணம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இந்த ஆட்சி ஏமாற்றி வருகிறது. மாணவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. ஸ்கூல்ல இருந்து வெளியில வந்தா போதை மருந்து சாக்லேட் விற்கிறாங்க. இதெல்லாம் யாரு இருக்காங்கன்னா ஆளுங்கட்சியோட தொடர்பு இல்லாம எதுவும் நடக்கல. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சந்தி சிரிக்குது. நேற்றுக்கு முதல் நாள் இரவு ஏழு மணிக்கு இது மாதிரி மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்துல மாயாவதி அவர்களின் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற வக்கீல் ரோடு ரோட்ல கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வந்து கொலை செய்தவர்கள் இளைஞர்கள், பார்த்திருப்பீங்க, எல்லாம் இருபது வயது கீழே உள்ளவர் தான். பாவம், அவர்கள் யார் தூண்டி வந்தார்கள் என்பதோ தெரியவில்லை. இந்த ஆட்சியில காவல்துறை இன்றைக்கு செயல்படுகிறதா என்றே தெரியவில்லை. அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு பணியை தவிர அவர்கள் பாவம் எதையும் கண்டதில்லை. இன்றைக்கு காவல்துறை சேர்ந்த நண்பர்களும் இன்றைக்கு இந்த ஆட்சி மீது மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியில் அவர்களுக்கு உரிய ஓய்வு கிடைக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் காவல்துறை சேர்ந்தவர்கள் ஓய்வின்றி அவர்கள் உழைக்கின்ற நேர நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு இன்றைக்கு எப்படி பீகார் உத்தரப்பிரதேசத்தை சொல்லுவோமோ அது போன்ற நிலைமைக்கு ஆகிருக்கு. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் உயிர்கள் இன்றைக்கு பறிக்கப்படுகின்றன. அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, மணல் கொள்ளையை தட்டி கேட்டா ஆளுங்கட்சியின் மணல் தொல்லையை கட்டி கேட்கின்ற தாசில்தாரை கொல்றாங்க. ஆர்டிஓ மேல இறங்கி அவர்களை கொலை செய்கிறார்கள். இன்றைக்கு இந்த நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பில்லை என்கிற நிலைமைதான் இந்த ஆட்சியில நடைபெற்றிருக்கிறது. இந்த நேற்றைய கொலையில இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டை பார்த்து சிரிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கிறது என்பது தெல்ல தெளிவாக இருக்கின்றது. பெண்கள் வீட்டை விட்டு வெளியில போனா அச்சத்தோடு செல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், எல்லா இடங்களிலும் போதைக்கு அடிமையான இளைஞர்கள் இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற அடாவடிகள் கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கு. இதே போன்ற நிலை நீடித்தால் தமிழ்நாடு பீகார் போல மாறிடுங்கிற பயம் எல்லோருக்கும் இருக்கு. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக கொலைகள் நடக்கின்ற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. நேற்றைக்கு கூட ஒரு பத்திரிகையில கடந்த முப்பது நாட்கள்ல நூத்தி ஐம்பது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. இந்த ஆட்சி மக்கள் எதிர்கட்சி எல்லாம் பிளவுபட்டு போயிருக்கு, அதனால மக்களுக்கு வேற வழி இல்லை, நம்மளுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்று அவர்கள் அகம்பாவம் பிடித்து போயிருக்கிறார்கள். பக்கத்துல இருக்கிற கள்ளக்குறிச்சியில நீதிமன்றத்துக்கு பின்னாடியே கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி கள்ளச்சாராயம் வைக்கிறாங்க. அதுல ஆளுங்கட்சி துணையோடு தான் அதெல்லாம் நடக்கு, பாதுகாப்போட நடக்குதுங்கிறது வெட்ட வெளிச்சமாயிட்டு. அங்கே வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தாலியை பறிக்கிறார்கள். அதான உண்மை. ஒவ்வொரு வீட்லயும் போய் அன்னைக்கு பாக்குறப்ப அந்த பெண்கள் எல்லாம் இந்த சாராய கடையை மூடுங்க, இங்கெல்லாம் கள்ள சாராயம் தெருவிலே வச்சு விற்கிறாங்க அளவுக்கு மக்கள் நம்மிடம் பெண்கள் எல்லாம் அங்கே ஒப்பாரி வைக்கிறார்கள். முதலமைச்சர் அதை கூட பார்க்க அவரால் முடியவில்லை, பயம். வந்தால் அங்கள் மக்கள் சட்டையை பிடித்து விடுகிறார்கள் என்று. அங்க வராததுனால இல்லாட்டி விக்கிரவாண்டியில வந்து ஓட்டு கேட்க கூட முதலமைச்சர் வரவில்லை பாருங்க. அவர் பையனை அனுப்பிட்டு அமைதியா வீட்டுல இருந்துக்கிறார். அவர் பையன் காவல்துறை பாதுகாப்புல போகாம தனியா வந்து இப்ப நாங்க வர மாதிரி வந்து ஓட்டு கேட்க முடியுமா? மக்கள் சட்டை பிடித்து விடுவார்கள். இதுதான் உண்மை. அவ்வளவு கோபம். நீங்கள் இந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் என்று கொடுத்து உங்களிடமிருந்து கொள்ளையடித்த பணத்தை உங்களுக்கே கொடுத்து உங்களை சுரண்டி பிழைக்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. தயவு செய்து எண்ணி பார்த்து உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும். அதுபோல தேர்தலிலே போட்டியிடாத கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக அம்மாவின் தொண்டர்கள் எங்கு இருந்தாலும் நமது பொது எதிரியான திமுகவை தீய சக்தி என்று புரட்சித் தலைவரும் டாக்டர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் நமக்கெல்லாம் அடையாளம் காட்டிய திமுகவுக்கு எதிராக நமது கூட்டணியின் வேட்பாளராகிய சகோதரர் சி அன்புமணி அவர்களை மாம்பழ சின்னத்திலே வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். சில பேர் சொல்லிட்டு திரியிறாங்க, நாங்க அம்மாவுக்காக போய் ஓட்டு கேட்ட, போஸ்டர் ஓட்டின, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அம்மாவை ஆதரிச்சு பேசின, பதினாலுல ஆதரிச்சு பேசினா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாங்க. ஆனா உண்மையில தொண்ணூத்தி ஆறுல அம்மா அவர்களே அன்றைக்கு தோல்விக்கு பிறகு எத்தனை வழக்குகளை சந்தித்தார்கள். அம்மா அவர்களை சிறையில் பிடித்து கருணாநிதி தள்ளினார். நாற்பத்தி ஆறு வழக்குகள் போட்டார்கள். அந்த காலத்தில் அம்மா அவர்கள் இனி அரசியலில் தலை தூக்க முடியாது என்கிற அளவுக்கு எல்லோரும் நினைத்துக் கொண்டிருந்த பொழுது தொண்ணூத்தி எட்டிலே பாராளுமன்ற தேர்தல் வந்தது.
வாஜ்பாய் அவர்களை பிரதமராக்குவதற்கான தேர்தலில் அம்மா அவர்கள் தலைமையில தமிழ்நாட்டில் அமைந்த கூட்டணியில ஐயா ராமதாஸ் அவர்கள் அம்மாவின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு தொகுதியில போட்டியிட்டுச்சு, உங்களுக்கு தெரியும். ஐந்து தொகுதியில நாலு தொகுதியில வெற்றி பெற்றார்கள். அம்மா அவர்கள் இருபத்தி மூன்று தொகுதிகளிலே பதினெட்டு தொகுதியிலே வெற்றி பெற்றார்கள். நமது கூட்டணி நாற்பது தொகுதிகளில முப்பது அன்றைக்கு வெற்றி பெற்று பிரதமராக வாஜ்பாய் அவர்கள் அன்றைக்கு வருவதற்கு அம்மா அவர்கள் உதவி செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள். தொண்ணூத்தி ஆறில அம்மா அவர்கள் உட்பட அண்ணா அம்மாவின் கட்சி தோற்ற பொழுது இத்தோடு அம்மா அவர்கள் ஒளிந்தார்கள் என்று எதிரிகள் அன்றைக்கு பரிகாசம் செய்தார்கள். ஆனால் தொண்ணூத்தி எட்டு தேர்தலின் பொழுது அம்மா அவர்களின் கரத்தை வலுப்படுத்தியவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோல இரண்டாயிரத்தி ஒன்று பொதுத் தேர்தலில் அம்மா அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்றார்கள், ஆட்சி அமைத்தார்கள். அந்த தேர்தலிலும் பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு கூட்டணியிலே இருந்தது. ஐயா ராமதாஸ் அவர்களும் ஐயா மூப்பனார் அவர்களும் நம்மோடு அம்மா அவர்களுக்கு அம்மா அவர்களுக்கு துணையாக நின்றார்கள். அந்த தேர்தலிலே அம்மா அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக காங்கிரஸ் கூட்டணியிலே இருந்த பொழுது, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அந்த அமைச்சர் பதவியை கூட ராஜினாமா செய்துவிட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலிலே அம்மா அவர்களுடன் கூட்டணிக்கு வந்த கட்சி டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நான் இந்த நேரத்திலே உரிமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன், அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் நமக்குள் இருக்கிற பங்காளி பிரச்சனையை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் மாங்கனி சின்னம். நமது பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவதன் மூலம் தமிழ்நாட்டில ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும், உண்மையான தொண்டர்கள் அனைவரும் இந்த தேர்தலிலே மாங்கனி சின்னத்திலே வெற்றளிக்க வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் திமுகவிற்கு எச்சரிக்கை மணியாக இருக்கும் என்பதை எண்ணி பார்த்து மாங்கனி சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் சி அன்புமணி அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நமது நேமூர் ஊராட்சியில இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும், விக்கிரவாண்டி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் கோதண்டபாணி அவர்களுக்கும், விக்கிரவாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் தணிகாசலம் அவர்களுக்கும், நேமூர் ஊராட்சி கழக செயலாளர் சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கும், கிளைக்கழக செயலாளர்கள் சகோதரர் கார்த்திக், சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும் மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே இங்கே இருப்ப இருக்கிற நிர்வாகிகளுக்கு உறுதுணையாக இருந்த செயல்பட்ட கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் சண்முகவேல் அவர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் ரங்கசாமி அவர்களுக்கும், புதுச்சேரி மேற்கு மாநில செயலாளர் சகோதரர் எஸ் டி சேகர் அவர்களுக்கும், புதுச்சேரி கிழக்கு மாநில செயலாளர் சகோதரர் முருகன் அவர்களுக்கும் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், நமது தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் செல்வரான டிடிவி, மக்கள் செல்வரான டிடிவி.
மாநிலமா மாறும். அது குறிப்பா போதை மருந்துக்கு, கஞ்சா போன்ற போதை பொருட்களுக்கு அடிமையாகிய இளைஞர்கள், இருபது வயதுக்கு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாம தவறானவர்கள் கையில மாட்டிட்டு துறை செயல்படுகிறதா இல்லையா என்கிற நிலைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. உண்மை. அதுபோல இந்த ஆட்சியாளர்கள் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. எதிர்கட்சிகள் ஒன்றாக இல்லாத காரணத்தினால் தேர்தலில் இவர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா அந்த நிலை நீடிக்காது. இன்னும் சொல்ல போனா குடும்ப பெண்மணிகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை காரணம் சொல்லி நீங்கள் பாராளுமன்ற தேர்தலப்ப எங்களுக்கு வாக்களிக்கலைன்னா ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி வாக்குகள் வாங்கப்பட்டதாக நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்லாம் இருக்கு. இந்த தேர்தலையே ஆயிரம் ஆயிரம் பணம் கொடுத்து மக்களை விலக்கி வாங்கி விடலாம். அமைச்சர்கள் இங்கே வந்து முகாமிட்டு என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்து பட்டியல அடைக்கிற மாதிரி அடைச்சு அவங்க செயல்பாடுகள் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் மீறி இங்கே தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சிக்கு, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆட்சிக்கு, விவசாயிகள், இங்கே விவசாயிகள் நிறைய இருக்காங்க, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இவர்களெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள், யாருக்கும் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றல நிறைவேற்றல. அதனால மாற்றுத்திறனாளிகள் போல அனைத்து தரப்பு மக்களும், இளைஞர்கள், மாணவர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் இந்த தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சகோதரர் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கின்ற விதமாக இந்த தேர்தல் அமையணும் என்கிறது தான் எங்க விருப்பம்.
ஓகே, இப்ப நம் நீங்க பேசுற மாதிரி பகுஜன் சமாஜோடைய தலைவருடைய கொலை பெரம்பூரினுடைய ஒரு மையப்பகுதியில் நடந்திருக்கு. இந்த கொலை சம்பவம் கள்ளக்குறிச்சிக்கு தொடர்ந்து, அதே போன்று காங்கிரஸ் உடைய மாவட்ட தலைவர் கொலை தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்றது. இந்த பிரச்சனைகளை நீங்க எப்படி?
இல்ல, அரசியல் தலைவர்கள், அரசியல் உள்ள கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரிகளை மணல் கடத்தல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் செய்யறப்ப தடுக்க போனா அவங்களும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எத்தனை தாசில்தார்கள், அது போல அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், இது போல பல கொலைகள் நடக்குது. இப்ப தமிழ்நாட்டில் இந்த முப்பது நாள்லயே நூத்தி ஐம்பது கொலைகளுக்கு மேல நடந்திருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. காவல்துறையெல்லாம் செயல்படுறாங்களா இல்லையாங்கிற அளவுக்கு இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் மோசமா இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு நிர்வாகம் நடக்குதான்னே தெரியல. காவேரியில தண்ணி வரல, கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டுவேங்கிறாங்க, இங்க பாலாற்றுல குறுக்க அணை கட்டுவேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் விவசாயமே நடக்காத அளவிற்கு இன்றைக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் இன்றைக்கு மக்களை ஏமாற்றி வருகிறார். இதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது. ஒரு குடும்பம் ஒன்று இங்க இன்றைக்கு பாதுகாப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உங்களுக்கும் சரி, யாருக்கும் சரி, எனக்கும் சரி, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுதான் உண்மை. இதற்கு இந்த தேர்தல் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தற்போது போட்டியிடாத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதையெல்லாம் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்கலாம். இந்த தேர்தலில் என்னுடைய வேண்டுகோள், தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து வெற்றி சின்னமாகிய மாங்கனி சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம் திமுகவிற்கு ஒரு பாடம் புகட்டுவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் ஒரே கோரிக்கை. மற்ற உங்க கேள்விகளுக்கெல்லாம் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நாம பங்காளி சண்டையெல்லாம் பேசிக்கலாம்.
நன்றி சார், thank you. அதுதான் நிக்கிறேன்.
Thanks. Okay.
ஐயோ.